Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ நாட்டோட முக்கிய துறைமுகமாக விளங்குனது மகாபலிபுரம். அந்த மகாபலிபுரத்தில் கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள கடற்கரை கோயிலை தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது முதல் முதல்ல அமைக்கப்பட்ட ஒரு கட்டுமான கோயில். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இது கட்டப்பட்டது. இது தென்னிந்தியாவோட முக்கியத்துவம் வாய்ந்த பழமையான கோயிலில் ஒன்று. பாருங்கள், அதோட வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்தில் பீச் இருக்குது, சூப்பராக இருக்கும். இங்கே போனாலே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு நல்ல ரிலாக்ஸிங் டைமாக இருக்கும், நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி இடங்களுக்கு உங்களோட குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் நீங்கள் கண்டிப்பாக காமிக்கணும். திராவிட கட்டடக்கலைக்கு பிரதிபலிக்கிறதா இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குறது தான் கடற்கரை கோயில். இங்கிலீஷில் ஷோர் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிற்பங்களும் பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கி இருக்காங்க பாருங்கள். இது இந்த கட்டுமான கோயில், கடற்கரை கோயிலோட மேல் தோற்றம். இது வந்து முன்னாடி இருக்கிற தோற்றம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளவு சூப்பராக ஒவ்வொரு சிற்பங்களையும் செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறமா ஃபைவ் ரதாஸ் பார்க்க போகலாம். இங்கே வந்து ஒவ்வொரு சிற்பங்களும் பாருங்கள், அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு சிற்பங்களும் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இது இங்கிலீஷில் ஷோர் டெம்பிள்னு சொல்லுவாங்க. சிற்பக்கலையை விரும்புகிறவங்களுக்கு தான் இதை வந்து ரசிக்க முடியும். ஒரே கல்லில் செதுக்கின ஃபைவ் ரதாஸ் பார்க்கலாம். ஒற்றைக்கால் கோபுரம் பார்க்கலாம். குடைவரை கோயில்கள் பார்க்கலாம். புலிக்கோயில் பார்க்கலாம். யானை சிற்பங்கள் பார்க்கலாம். ஒவ்வொன்றும் மிக அழகாக நேர்த்தியாக அவ்வளோ அழகாக கல்லில் செதுக்கியிருக்காங்க. இது கிருஷ்ணாவோட பட்டர்பால்னு சொல்கிறாங்க. இது இங்கே அழகான சிற்பங்கள்லாம் செதுக்கி நமக்கு விலைக்கு கொடுக்குறாங்க. அங்கேருந்து கிளம்பி நேராக பாண்டிச்சேரி பீச்சுக்கு போகலாம். பாண்டிச்சேரி பீச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். இது நைட் டைமில் எடுத்த பாண்டிச்சேரி பீச்சு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நைட் டைமில் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கும்.
அங்கே ஒவ்வொரு இடங்களும் ரொம்ப அழகாக இருக்கும். முன்னாடி ஸ்டாச்சுஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நிறைய கடைகள் இருக்குது. நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.